ஹரி ஓம் ஸ்ரீ சத் ஸ்ரீ குருவே நமக. உலக மக்கள் அனைவருக்கும் மூன்று வேளை உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் கிடைக்க வேண்டும். பசி பஞ்சம் இல்லாத உலகம் உருவாக அடியேன் ஆதியும் அந்தமும் இல்லாத அந்த அருள் பெரும் ஜோதியையும் என்னுடைய குருநாதரையும் அடியேன் பிரார்த்திக்கின்றேன். இன்னைக்கு நம்ம வாஸ்துல வந்து முக்கியமான ஒரு தலைப்பை பத்தி பார்க்க போறோம். அதாவது என்னன்னா, உடல் நல குறைபாடுகளுக்கு வாஸ்து குறைபாடு ஒரு முக்கியமான காரணம் அப்படிங்கிறது நம்மளுடைய மெடிக்கல் வாஸ்து சயின்ஸ், மெடிக்கல் வாஸ்து தெரப்பிங்கிற சப்ஜெக்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அதில் சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வாயு சக்தி. வீட்டில் வந்து வாயு சக்தி குறைபாடுகள் ஏற்பட்டால் அதனால என்ன மாதிரி அந்த வீட்டில் வசிக்கக்கூடியவங்களுக்கு உடல்நல குறைபாடுகள் ஏற்படும் அப்படிங்கிற பத்தி பார்க்கலாம். இதுல இன்னொன்று முக்கியமான ஒரு குறிப்பு என்னன்னா, மனிதனுடைய உடல்நல குறைபாடுகளுக்கு தேர்ட்டி பர்சன்டேஜ் வாஸ்துனுடைய தாக்கம் காரணம். இந்த வாயு சக்தி குறைபாடுகள் உள்ள வீட்டில் வசிக்கக்கூடியவங்களுக்கு தேர்ட்டி பர்சன்டேஜ் இந்த மாதிரி வியாதிகள் வர்றதுக்கு இந்த வாஸ்து குறைபாடு தான் காரணம். வாஸ்துல உள்ள வாயு சக்தியினுடைய எனர்ஜி குறைபாடு தான் காரணம். அதை பற்றி விரிவாக பார்க்கலாங்க. வாயு சக்திகள் குறைபாடுகள் ஏற்பட்டால் அந்த அதாவது நம்முடைய உடல்ல வந்து பார்த்தீங்கன்னா பிராணா அப்படிங்குவோம், பிராணன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மூச்சு, நரம்பு இயக்கம், ரத்த ஓட்டம், இது அனைத்தையும் வந்து கட்டு இதை வந்து கட்டுப்படுத்துது. வாயு சக்திகள் குறைபாடுகள் ஏற்படும் போது மூச்சு, நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள், அடிக்கடி மூச்சு திணறல், ஆஸ்துமா அல்லது சைனஸ் ப்ராப்ளங்கள், இதுக்கெல்லாம் வந்து முக்கியமான காரணம் வந்து இந்த வாயு சக்தி குறைபாடு உள்ள வீடுகளில் வசிக்கக்கூடியவங்களுக்கு. அதில் மெயினாக பார்க்கும்போது என்ன ஆகும்னா, இந்த மாதிரி வந்து வாயு சக்தி குறைபாடுகள் இருக்கும்போது வந்து நரம்பு மண்டலங்களில் வந்து பாதிப்புகள் ஏற்படும் வாய்ப்புகள் தேர்ட்டி பர்சன்டேஜ் அதிகம். தலை சுற்றல், காரணம் இல்லாமல் ஒரு பயம், கை கால் நடுக்கம், நரம்பு பலவீனமாகிறதுக்கு காரணம் பிராணவாயுனுடைய ஓட்டம் வந்து அங்கே தடைப்படும். அதாவது தேர்ட்டி பர்சன்டேஜ். அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா மன அழுத்தம், உளவியல் சார்ந்த பிரச்சனைகள், ஈஸியாக கோவப்பட்டுருவாங்க, அதிகமாக பத பதட்டம் அதிகமாக இருந்துட்டு இருக்கும், அவங்களுக்கு தூக்கம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், மன அமைதி இல்லாத ஒரு நிலை ஏற்படும். வாயு சக்தி வந்து மனதை கட்டுப்படுத்தக்கூடிய முக்கியமான ஒரு சக்திகள்ல ஒன்று. அதுமாதிரி உடல் இயக்கங்கள்ல பார்த்தீங்கன்னா வந்து மூட்டு வலி, கழுத்து, தோள்பட்டை வலி, உடல் சோர்வு, உடல் பலகீனம், இதுக்கெல்லாம் வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் இந்த வாயு வாயு சக்தியினுடைய குறைபாடுகள். இது வந்து குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கவனம் சிதறல், ஹைப்பர் ஆக்டிவிட்டி, இதுக்கு இது ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் இது ஒரு காரணம் அப்படிங்கிறத வந்து ரிசர்ச்சில் வந்து நிறைய இதில் வந்து பார்த்துட்டு இருக்கோம். மூச்சு சம்பந்தமான அடிக்கடி நோய்களுக்கும் இந்த தேர்ட்டி பர்சன்டேஜ் இது ஒரு காரணம். இந்த காரணம் எப்படி ஏற்படுது? இப்போ வாயு மூலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வீட்டில் வந்து எக்ஸ்டென்ஷன் ஆகிருக்கலாம், இல்லை வாயுமூலை வந்து கட்டாக இருக்கலாம், இல்லை வாயுமூலை வந்து க்ளோஸ்ட் ஆகிருக்கலாம், அதான் நார்த் வெஸ்ட்னு சொல்லக்கூடிய இடம். இல்லை வாயுமூலையில் வந்து ஒரு போர்வெல் போட்டு கிட்டத்தட்ட அபோவ் ஹண்ட்ரட் ஃபீட்டுக்கு மேலே போர் போட்டு அந்த இடம் இதாகலாம். இல்லை வாயுமூலையில் வந்து அந்த சாயிலுடைய எனர்ஜியை ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் பாயிண்ட்னால பாதிக்கப்பட்டிருக்கலாம். இதை வந்து எப்படி நீங்கன்னா வந்து இதுக்கு வந்து இது வாயுமூலை நார்த் வெஸ்ட்ல வந்து இது நார்த் வெஸ்ட்ல நார்த்தன் சைடில் இருக்குதா இல்லை வெஸ்டர்ன் சைடில் இருக்கா அப்படிங்கிறத ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கு தேவையான அந்த எனர்ஜிகளை வந்து நெகட்டிவ் எனர்ஜியில் பாசிட்டிவ் எனர்ஜிகளை கன்வெர்ட் பண்ணக்கூடிய நம்ம மெட்டல்ஸ் ட்ரீட்மெண்ட் மூலமாக வந்து அந்த எனர்ஜிகளை பேலன்ஸ் பண்ணிட்டோம்னாலே அந்த நெகட்டிவ் எனர்ஜிகளை வந்து ஈஸியாக நல்லிஃபை பண்ணிட்டு பாசிட்டிவ் எனர்ஜியில் கிரியேட் பண்ண முடியும். அப்படி செய்தால் அந்த தேர்ட்டி பர்சன்டேஜ் உடல்நல குறைபாடுகளுக்குள்ள அந்த வாஸ்து எனர்ஜிகளை வந்து நம்ம வந்து பாசிட்டிவாக கொண்டு வர முடியும். இது நம்ம சித்தர்கள் சொன்ன அந்த முக்கியமான அந்த விஷயங்கள். அந்த எனர்ஜிகளை பாசிட்டிவ் ஆக்கிட்டோம்னா இதனால் ஏற்படக்கூடிய தடைகள் வந்து நீங்குங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் அடுத்த நிகழ்ச்சியில் வந்து சந்திப்போம்.